Hi Kallikkaatu Kuyil friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இப்போ நான் வந்து என்னுடைய மல்லி செடியில் மண்ணோட ஈரப்பதத்தை செக் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் ஈரமாக இருக்காங்க. எதுக்காக அப்படின்னா இன்றைக்கி நான் ஒரு பயிரூக்கி வந்து கொடுக்க போகிறேன். எதுக்காக அப்படி தானே கேட்குறீங்க? வாரம் ஒரு முறை ஒரே ஒரு டம்ளர் உங்கள் மல்லிச்செடிக்கு இந்த பயிரூக்கி தாங்க. மல்லிச்செடிக்கு ஒரே ஒரு டம்ளர் தந்தீங்கன்னா பூக்களை நீங்கள் அள்ளிக்கிட்டே இருக்கலாம். ஏற்கனவே வந்துட்டு எவ்வளோ அழகாக வந்து வெண்மை நிறத்தில் மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். நல்லா பச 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 பசன்னு நல்ல டார்க் க்ரீனில் அந்த இலைகளை நீங்கள் பார்க்கும் பொழுது செடி நல்லா ஹெல்த்தியாக இருக்குது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்ம சப்ஸ்கிரைபர் கோவை ஜான்சிமா அவங்க சொன்னாங்க, என்னுடைய மல்லிச்செடியில் இலைகள் வந்துட்டு வெளிரி போகுது. அதாவது வெளிரி போகுதுனாவே அதில் பச்சையம் இல்லை அப்படின்னு அர்த்தம். வெளிரி போகக்கூடிய இலைகள் வந்துட்டு ஆரோக்கியமான இலைகள் கிடையாது. அந்த செடியும் ஆரோக்கியமான செடி கிடையாது. அப்போ அந்த மல்லி செடியிலேருந்து பூக்கள் நமக்கு கிடைக்காது. இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி பச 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 பசன்னு க்ரீனிஷாக இலைகள் இருந்தால் தான் செடி வந்துட்டு நல்லா கிளச்சி அடர்த்தியாக வளர்ந்து அதிக பூக்களை வந்து கொடுக்கும். நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மல்லிச்செடி நல்லா ஹெல்த்தியாக இருக்குது, நிறைய மொட்டுக்களும் இருக்குது. அப்போ மொட்டுக்கள் எந்தெந்த கிளைகளில் இல்லையோ அந்த கிளைகளை ஒரு 2 கணு விட்டுட்டு நான் ப்ரூன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்பயுமே ப்ரூன் பண்ணிங்கன்னா ஒரு ஃபர்டிலைசர், ஒரு பயிரூக்கி கொடுங்க, இல்லாட்டி ஒரு திட உரம் கொடுங்க நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இன்றைக்கி நான் வந்து கொடுக்க போகிறேன். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நைட் டைமில் பயிரூக்கி கொடுக்கும் பொழுது அந்த நுண்ணுயிர்கள் பெருக்கத்துக்கு ரொம்ப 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 வந்துட்டு உதவியாக இருக்கும் இந்த இரவு பொழுது. மாடி தோட்டத்தில் உங்கள் செடி இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக நைட் டைமை செலக்ட் பண்ணி பயிரூக்கியை வந்து நம்ம கொடுக்கலாம். இந்த மாதிரி ப்ரூன் பண்ணிவிட்டு நம்ம பயிரூக்கி கொடுக்கும் பொழுது அந்த கொடுக்கக்கூடிய பயிரூக்கி வந்து செடியுடைய வளர்ச்சியை வந்து அதிகப்படுத்தணும், செடியுடைய ஆரோக்கியத்தை வந்துட்டு நல்லா இம்ப்ரூவ் பண்ணணும். சரி, என்ன பயிரூக்கி நான் கொடுக்க போகிறேன் வாங்க பார்க்கலாம். பயிரூக்கி எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய ஒரு 3 அல்லது 4 சின்ன வெங்காயத்தை எடுத்துக்கங்க. இந்த சின்ன வெங்காயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான ஃப்ளவனாய்ட்ஸ் இருக்குது, அதே மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் நிறைய இருக்குது. ஸோ இதை நம்ம பயிரூக்கியாக ரெடி பண்ணி கொடுக்கும் பொழுது அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் காரணமாகவும் ஃப்ளவனாய்ட்ஸ் காரணமாகவும் செடி நல்லா ஹெல்த்தியாக வளரும். அந்த மொட்டுக்கள் பார்த்தீங்களா பளீர்னு வெண்மை நிறத்தில் இருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி பளிச்சுன்னு வெண்மை நிறத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தியும் இந்த பயிரூக்கிக்கு வந்து இருக்குதுங்க. அதனால தான் இலைகள் நல்ல க்ரீனிஷாக இருக்குது, மொட்டுக்கள் நல்ல வெண்மை நிறத்தில் இருக்குது. நைட் எஃபெக்டில் நீங்கள் அந்த அழகை ரசிக்க முடியும். ஒரு 4 சின்ன வெங்காயம், ஒரு 1/4 கப் தயிர் எடுத்துக்கலாம். நல்லா மிக்சர் ஜாரில் அடிச்சிட்டு வாங்க.
அடித்த பிறகு நீங்கள் வந்துட்டு ஸ்ப்ரே பாட்டிலாம் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. சும்மா ஒரு டம்ளர் எடுத்து ஊற்றி விட போகிறீங்க. ஸோ வடிகட்ட வேண்டாம். இந்த தயிர் வெங்காய கலவையோட ஒரு டம்ளர் அரிசி கழனி பயிரூக்கி சேர்த்துக்கங்க. அரிசி கழனிலையும் தயிர்லையும் பார்த்தீங்கன்னா கால்சியம் இருக்குது. அதே மாதிரி பாஸ்பரஸ் அதிகமாக இருக்கிறதுனால அதிகப்படியான பூக்கள் உருவாகிறத இந்த பயிரூக்கி வந்து தூண்டும். ஸோ வாரம் ஒரு முறை ஒரே ஒரு டம்ளர், நான் வந்துட்டு அதிகப்படியாக கொடுக்க போகிறது கிடையாதுங்க. ஒரே ஒரு டம்ளர் இந்த பயிரூக்கியை அந்த செடியுடைய வேர் பகுதிக்கு கொடுக்கணும். நீங்கள் இலைகள் மேலே தெளிக்க வேண்டாம். வேர் பகுதிக்கு இந்த மாதிரி நைட் டைமில், இல்லைங்க நைட் டைமில் வந்து என்னால் போக முடியாது, செடிக்கிட்டெல்லாம் போக கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பயிரூக்கியை ஈவினிங் டைமில் ரெடி பண்ணி கொடுங்க. பார்த்தீங்களா, நல்ல வெண்மை நிறத்தில் மொட்டுக்கள் வரும். இலைகள் நல்ல பசுமையாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். எந்த விதமான பூஞ்சான் தாக்குதலும் இருக்காது. பூஞ்சான் தாக்குதல் இருந்தால் தான் செடியோட இலைகள் வந்து வெளிரி போகும், பூக்கள் வராது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு டம்ளர் உங்கள் மல்லி செடிக்கு இந்த பயிருக்கியை வாரம் ஒரு முறை கொடுங்க. மல்லி செடியில் பூக்களை அள்ளுங்க. பிடிச்சிருந்தா குட்டியாக ஒரு லைக் கொடுங்க. தொடர் வீடியோக்களுக்கு
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.